ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. சரி, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிந்தது அறியாதது. நம்ம கூட இருக்கிறவங்க தெரியாததை சுட்டி காட்டினா அப்படி ஒரு கோபம் வருது எல்லாருக்கும். இது மட்டுமா, தெரியாததை தெரியாது என்று சொல்றதுக்கு மனம் வருவதில்லை யாருக்கும். தெரியாது என்பது வெளியில் தெரிந்தால் வெட்கமாம், அழகிற்கேடாம், இழிவாம், அவமானமாம், மானக்கேடாம். ஆனால் இப்படி இல்லவே இல்லை. எல்லாம் தெரியும் என்று பச்சை பொய் பல்லாண்டுகளாக கூறி புழுகு மூட்டைகளாகவும் அறியாமையின் குவியல்களாகவும் வாழ்கின்றனர் பலர். அறியாமை வெட்கப்பட வேண்டியதல்ல, அதை ஒப்புக்கொள்ளாமல் இருப்பதுதான் வெட்கப்பட வேண்டியது. பொய் சொல்லி பெருமை தேட முயற்சிப்பது கைப்பைக்குள் நெருப்பு துண்டுகளை வைத்து மூட்டிக்கொண்டு செல்வது போன்றதாகும். பொய் சொல்றது நம்ம பாக்கெட்ல நெருப்பள்ளி கொட்டிக்கின்னு போறது மாதிரியாம். வாழ்க்கை என்பது அனுபவங்களானது. ஒவ்வொரு மணித்துளிகளும் நாம் கற்று கொள்ளவும், வருவதை ஏற்றுக்கொள்ளவும், வேண்டாததை மாற்றிக்கொள்ளவும் கூடிய அறிவையும் அனுபவங்களையும் கொடுத்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கையாகும். வாழ்க்கைங்கிறது தெரியாததை கற்றுக்கிறது, அனுபவங்களை சேர்த்துக்கிறது, வேண்டாததை மாற்றிக்கிறது, நமக்கு ஒத்து வரலங்கிற விஷயத்தை அதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது, அதெல்லாம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. ஆகவே உள்ள நிலை அறிவதிலும் உணர்ந்து அனுபவங்களை பெறுவதிலும் உள்ள திறமையை உற்சாகத்தையும் உண்மையான மகிழ்ச்சியையும் அளிக்கிறது. எல்லாம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்றவற்றிலும் நாம் திறமை மிக்கவராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதில் தவறில்லை. எல்லாம் நமக்கு தெரியும், நம்ம திறமையா இருக்கணும்னு ஆசைப்படுறதுல தப்பு இல்லையாம். ஆனால் அப்படி இருக்கத்தான் வேண்டும் என்பது அவசியமும் இல்லை. அப்படி இருக்கவும் முடியாது. அப்படி இருந்தே ஆகணும்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது, அது தப்பும் கிடையாது அப்படி சொல்றாங்க. நண்பர்களே, நமக்கு தெரிந்ததை தெரியும் என்போம், தெரியாததை தெரியாது என்போம். இது தவறென்றும் இல்லை, அவமானமும் இல்லை. நாம் செய்ய முடிகின்ற செயலை முடியும் என்போம், முடியாததை என்னால் இயலாது என்போம். அப்படி ஒப்புக்கொள்வது என்பது மோசமான தன்மை அல்ல, நேர்மையான பண்பாகும்.